Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கை கிரியைகள் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜீவ வார்த்தைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அழகாய் நம்ம கர்த்தர் இந்த நாளில் இதிலிருந்து ஒரு வார்த்தை பேசுகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் செவி கொடுத்து யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுடைய நிலைமைகளை கர்த்தர் நிச்சயமாக மாற்றி போடுவார். நீங்கள் வனாந்தரமாக இருப்பீர்கள் என்றால் அந்த வனாந்தரம் வயல் நிலமாக மாறும், செழிப்பாக மாறும், சந்தோஷமாக மாறும். அந்த வனாந்தரம் என்ற உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லையா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே அவரை வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டாராம். அந்த வனாந்தரத்தில் கொண்டு போய் அவர் அங்கே ஜெயித்தார், பிசாசை மேற்கொண்டார். அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்முடைய வனாந்தரத்தையும் சேர்த்து தான் அவர் ஜெயித்திருக்கிறார். உங்களுடைய வனாந்தரம் வயல் நிலமாய் மாறுவதற்காக தான் இயேசு சாமி அந்த இடத்துல பிசாசை மேற்கொண்டார். ஜெயிக்க மாட்டாரா? உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன விஷயத்தில் அற்புதம் செய்ய மாட்டாரா? உங்களுக்கு அதிசயம் செய்ய மாட்டாரா? செய்வார். விசுவாச அறிக்கை எடுங்க. அதான் நீதி ஆண்டவருடைய நீதியான வார்த்தை சொல்லுகிறது. இந்த பெரிய வனாந்தர வழியாய் நடந்து வருகிறதை யார் நடந்து வருகிறதை? நீ யாருங்க? நீங்கள் தாங்க, உங்களை தாங்க. ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதமாக காத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, தடுமாற்றிருக்கிறீங்களே, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக தான் ஆண்டவர் நல்ல அழைத்து வர பிரியமாக இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். நம்புங்க அவரை. அவரை கெட்டியாக கேட்ச் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வனாந்தரத்தை நான் பார்த்தேன். எத்தனையோ வனாந்தரங்கள் எல்லாம் ஆண்டவருடைய கிருபையால் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அழிக்கப்பட்டு ஆண்டவர் அதை வளமாக மாற்றியிருக்கிறார், ஆசுதமாக மாற்றியிருக்கிறார், பெரிய காரியங்கள் செய்திருக்கிறார், பலன் கொடுத்திருக்கிறார். எனக்கே செய்யும் போது கர்த்தர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? ஆண்டவர்கிட்ட அப்படி கேளுங்க. ஆண்டவரே, அன்பு சகோதரருக்கு செஞ்சீங்களே, இவருக்கு நீங்கள் அற்புதம் செஞ்சீங்களே, எனக்கும் அற்புதம் செய்யுங்கப்பா, எனக்கும் அதிசயம் செய்யுங்கப்பான்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதா. எகிப்தில் புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இயேசு சாமியை பற்றி தெரியாது. ஆட்டின் ரத்தம் அந்த வீட்டு சுவரில் மேலே அந்த நிலத்தின் மேலே, அந்த நிலவுகள் மேலே இருந்ததுனால அவர்கள் அந்த இடத்துல கடந்து வருவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆனால் இன்னைக்கு நம்ம மேலவே இயேசு ரத்தம் ஓடுகிறது, நம்ம மேலவே இயேசு ரத்தம் வல்லமை இறங்குகிறது. ஆனால் நம்ம மேல் இருக்கிறதான வனாந்தரம் செழிப்பாக மாறும், ஆசுதமாக மாறும், பலனாக மாறும், சுகமாக மாறும். விசுவாசத்தோடு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், ஆண்டவர் நடத்துவார். உங்கள் கரங்களை பிடித்திருக்கிறார், உங்களை உயர்த்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், உங்களுக்கு அதிசயங்களை செய்வார், உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களுடைய கடன்களை நிர்மூலமாக்குவார், நிறைய இடங்களை வாங்க கிருபை செய்வார், வீட்டை கட்டி முடிக்க கிருபை செய்வார், உங்களுடைய கடன்களை அழிக்க கிருபை செய்வார், உங்கள் தேவைகளை சந்திக்க கிருபை செய்வார், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார், படிப்புக்காரங்களை பரிசுத்தப்படுத்தி உதவி செய்வார், அவருடைய திருமணக்காரங்களை பரிசுத்தப்படுத்தி உதவி செய்வார். உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் சுகங்களையும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இந்த பெரிய வனாந்திர வழி ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற பண்ணியிருக்கிறார். கர்த்தருடைய அன்பு பிரசன்னம் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியம் செய்யப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுடைய வனாந்தரம் வயல் நிலமாக மாறும், உங்களுடைய வனாந்தரம் செழிப்பாக மாறும், உங்களுடைய வனாந்தரம் அற்புதங்களாக மாறும், உங்களுடைய வனாந்தரம் ஆசீர்வாதமாக மாறும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன். அன்பு தகப்பனே, இந்த பெரிய வனாந்தர வழியாய் நடந்து வருகிறதை அறிவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இதை நீங்கள் அறிந்து அற்புதங்களை செய்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதிசயம் செய்ததற்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மையாக மாற்ற கர்த்தர் கிருபை செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.